திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவேதிகுடி, பண் திருவிருத்தம். திருச்சிற்றம்பலம். கையது காலெரி நாகம் கனல் வீடு சூளமது வேயது வேலை நஞ்சுண்ட விரிசடை விண்ணவர் கோன் செய்யினில் நீல மணம் கமழும் திரு வேதிகுடி ஐயனையாரா அமுதினை நாமடைந்து ஆடுதுமேயே. கைத்தலை மான்மறி ஏந்திய கையன் கனல் மழுவல் பொய்த்தலை ஏந்தினர் பூதி அணிந்து பலி திரிவான் செய்தலை வாழைகள் பாய்ந்துகழும் திருவேதிகுடி அத்தனை ஆறாக அமுதினை நாம் அடைந்தாடுதுமே. முன்பில் முதல்வன் முனிவனம் மேலை வினை கழித்தான் அன்பில் நிலையில் அவுணர் புறம்பொடியான செய்யோம் செம்பொனை நன்மலர் மேலவன் சேர்த்திருவேதி கொடியே அன்பனை நம்மை உடையனை நாம் அடைந்தாடுதுமே. பத்தர்கள் நாளும் மறவார் பிறவியை ஒன்றறுப்பான் மூத்தர்கள் முன்னம் பணி செய்து பாரிடம் உன்னுயர்ந்தான் கோத்தன கொன்றை மணம் கமழும் திருவேதி கொடியே அத்தனை ஆறாக அமுதினை நாம் அடைந்தாடுதுமே. ஆனணைந்தேறும் குறிகுணமாரறிவாரவர்க்கை மானணைந்தாடு மதியும் புனலும் சடைமுடியில் தேனணைந்தாடிய வண்டு பயில் திருவேதி கொடியே ஆனணைந்தாடு மழுவனை நாம் அடைந்தாடுதுமே. என்னும் எழுத்தும் குறியும் அறிபவர் தாமொழிய பல்நின்னிசை மொழி பாடிய வானவர் தாம் பணிவார் திண்ணன் வினைகளை தீர்க்கும் பிரான் திருவேதி கொடியே நன்னகரிய அமுதினை நாம் அடைந்தாடுதுமே. ஊர்ந்த விடையுகந்தேறிய செல்வனை நாமறியோம் ஆர்ந்த மடமொழி மங்கையோர் பாகம் மகிழ்ந்துடையான் சேர்ந்த புனல் சடை செல்வம் பிரான் திருவேதிகுடி சார்ந்த வயலணி தன்னமுதை அடைந்தாடுதுமே. எரியும் மழுவினன் எண்ணியும் மற்றொருவன் தலையுள் திரியும் பழியினன் தேயமும் நாடுமெல்லாம் உடையான் விரியும் பொழிலணி சேரு திகழ் திருவேதிகுடி அரிய அமுதினை அன்பர்களோடடைந்தாடுதுமே. மையணி கண்டல் மறைவிரி நாவன் மதி துகந்த மெய்யணி நீற்றன் விழுமிய வெண்மழுவாட்படையான் செய்ய கமலம் மணம் கமழும் திருவேதிகுடி ஐயனை யாராக அமுதினை நாமடைந்தாடுதுமே. வருத்தனை வாளர கண்முடி தோளொடு பத்திருத்த பொருத்தனை பொய்யாக அருளனை பூத படை உடைய திருத்தனை தேவர் பிரான் திருவேதி குடியுடைய அருத்தனை யாராக அமுதினை நாமடைந்தாடுதுமே. திருத்தனை தேவர் பிரான் திருவேதி குடியுடைய அருத்தனை யாராக அமுதினை நாமடைந்தாடுதுமே. திருச்சிற்றம்பலம். இறைவி மங்கையர்க்கரசி அம்மை உடனுறை இறைவர் வேதபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.